Metro Peep viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். சென்னையில் அருகில் இருக்கக்கூடிய டோல்கேட் மெட்ரோ அப்படின்ற ஒரு பகுதி, அதாவது வந்து திருவொற்றியூர்லேருந்து ரொம்ப கிட்ட இங்கே வந்து பரஞ்சோதி மகானுடைய ஜீவசமாதி வந்திருக்கோம். ஸோ இதே மாதிரி வாரம் வாரம் மெட்ரோ பீப்லையும் மெட்ரோ பீப் பக்தி தமிழ்லையும் தொடர்ந்து வந்து ஜீவசமாதிகள் அதனுடைய மகத்துவங்களை பற்றி சொல்லலாம்னு இருக்கும். ஸோ இன்னைக்கு வந்து நூற்றி பதினாலாவது ஞான உதய தினத்துக்கு நம்ம வந்து பரஞ்சோதி சுவாமிகளுடைய மகான் அவருடைய ஜீவசமாதிக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே இருக்கக்கூடிய நிறைய தத்துவங்களும் மகத்துவங்களும் வந்து நம்ம வந்து கேட்கறதுக்காக வந்திருக்கோம். அவர் பரஞ்சோதி மகானுடைய இன்னைக்கு வந்து நூற்றி பதினாலாவது ஞான உதய தின விழா அப்படின்னு ஒன்று எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவர் வந்து ஞானமாகறதுக்கு போகும்போது வந்து அரசனை விட கடவுள் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஒரு மெடிடேஷன் ட்ரிக்ஸை வச்சு நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கிட்டு அதை வந்து மக்களுக்கு நிறைய இது பண்ணியிருந்தார். அவர் நிறைய சாதனைகள் நிறைய மகத்துவங்களை வந்து நமக்கு வழங்கி போயிருக்காரு. ஸோ இதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இங்கே வரக்கூடிய பக்தர்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா தான் தெரியும். ஸோ அதை போய் பார்க்கலாம் வாங்க.
பரஞ்சோதி மகான் ஜீவசமாதி சென்னை திருவொற்றியூர் டோல்கேட் மெட்ரோ அருகில் பரஞ்சோதி மகான் ஜீவசமாதி அமைந்துள்ளது. ஞானத்தை தேடி ஒரு பயணம். பேரின்பம் அடைய உணர்வு என்னும் குண்டலினி உபதேசம் பெற வேண்டுமா? குண்டலினி என்னும் பேரின்பம் அடைய வேண்டுமா? பத்து நிபந்தனைகள் செய்தால் போதும். இருபத்தி ஓரு நாட்களில் ஒன்று ஏறும் படி, இரண்டு இறங்கும் படி, மூன்று சுத்தி. உபதேசங்கள் அனைத்தையும் பெற்றால் உணர்வு பெற்ற நபர் உணர்வாளர் என்று அழைக்கப்படுவார்கள். ஞானவள்ளல் பரஞ்சோதி மகான் அருளிய நான் கடவுள் தத்துவ நூலை சரியாக படித்து தெளிவு அடைய வேண்டும். இந்த ஜீவசமாதி வந்தால் பல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் நிகழும் என்று வரும் பக்தர்கள் மற்றும் உபதேசம் பெற்றவர்கள் கூறுகின்றனர். முக்கியமாக எந்த மதமாக இருந்தாலும் இங்கே தாராளமாக வரலாம். அனைவரும் இங்கு சமமே. நீங்களும் பரஞ்சோதி மகான் ஜீவசமாதி சென்று வாழ்வில் அனைத்து வளமும் நலமும் பெறுக.
இன்னைக்கு வந்து ஐயாவுடைய ஞான ஒளி தினம். இது எல்லாருக்கும் போய் சேரணும். எளிமையான முறையில் நீங்கள் வந்து தவம் பண்ணுறதுக்கு உங்களுடைய ஆற்றலை பெருக்கிக் கொள்ளவும் தன்னைத்தானே உணர்றதுக்கும் இது ஒரு சிறப்பான வழிமுறை. மற்றவங்க மாதிரி ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு அமைதியான இடம் இது. உங்களை உணர்றதுக்கு ஒரு சிறப்பான ஒரு இடம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களை உணர்றதுக்கான ஒரு வழி அமையும் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிடும்.
அனுபவம்னா நான் ஆரம்பத்தில் கற்றுக்கிட்டது வந்து பத்தாம் வகுப்பு படிக்கும்போது, அப்போது வந்து நல்லா படிக்கணும், நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் என்னுடைய ஆசிரியர், அவர் பேர் வந்து இளங்கோவன், அவர் தான் கூட்டிகிட்டு போனார். அப்போது வந்து அந்த மாதிரியான நோக்கமும் இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் உலகியல் வாழ்வில் பொருளாதாரத்துலேயும் குடும்பத்துலேயும் மற்ற விஷயங்களை நான் அனுபவிக்கும் போது அதனால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை எப்படி அணுகணுன்றது தெரியாமல் ரொம்ப குழம்பி போயிருக்கும்போது இந்த தவம் தான் என்னை வந்து முழுமைப்படுத்த செய்தது. எல்லாம் மாயை, எல்லாத்திலிருந்து விடுபடுவதற்கு எளிய வழி என்னன்னு எவ்வளவோ மார்க்கங்கள் இருக்குது. ஆனால் இந்த ஒரு வழிமுறை தான் உங்களையே உங்களை உணர செய்யும். நீங்கள் எந்த மார்க்கத்தை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, அங்கே போய் அதில் மாட்டிக்கிட்டிங்கன்னா அதுலேருந்து உங்களால் வெளியில் வர முடியாது, உங்களை உணரவும் முடியாது. ஆனால் இது அப்படி இல்லை. உங்களுக்கு கிடைத்த அந்த நாணத்தை யாரும் உங்கள்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போகவே முடியாது. உங்களை மேம்படுத்துமா தவிர எந்த நிலையிலையும் உங்களை தாழ்த்தின ஒரு நிலைக்கு நீங்கள் போகவே மாட்டீங்க. அப்படியாப்பட்ட ஒரு வழி தான் இந்த குண்டலினி தவம். இது பரஞ்சோதி மகான் நமக்கு இறைவன் வழியாக கொடுத்த பெரிய பொற்கொடை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
மகான் சுவாமிகளுடைய ஆசிரம். இங்கே வந்து அவரோட சித்தர் சமாதி இருக்குது. இன்றைக்கி வந்து நான் அவரோட ஞான உதய தின விழா, அதாவது அரசனுக்கு மேலே கடவுள்னு ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு அவர் தேடி அன்றைக்கி தான் அவருக்கு இன்ஸ்பயர் ஆச்சு. அன்றைக்கிலேருந்து அவர் தேட ஆரம்பிச்சிருக்காரு. அவர் இதுக்கப்புறம் நான் தொடர்ந்து தேடி தேடி அவர் ஞானம் அடைஞ்சிருக்காரு. அவர் பர்மாவில் இருந்திருக்காரு. பர்மாவில் ஒரு குருவை சந்தித்து குண்டலினி யோகான்னு கற்றுக்கிட்டு அப்புறம் இந்தியாவுக்கு வந்து நிறைய பேருக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த சித்தர் சீரியஸ்ன்ற ஒரு இதில் வந்து நம்ம இதை ஒரு பற்றி பல ப இந்த மாதிரி பல சமாதிகளை நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு பரஞ்சோதி மகான் வந்து அவர் ஒரு அவரும் ஒரு சித்தர் அப்படின்னு சொல்லலாம். இந்த சித்தர் பரம்பரை அப்படின்றது நம்ம அகத்தியர், அந்த பதினெட்டு சித்தர்கள்லேருந்து பரம்பரையாக பல பேர் பல தியானம் பண்ணி வளர்த்து விட்ட பரம்பரை. அதில் பல ஞானிகள் தவணிகள் வந்தாலும் குண்டலினி யோகன்றது அதில் மாறிப்பட்டு பல கிளாசிஃபிகேஷனாக வந்திருக்கு. அவங்கவுங்க இந்த பல பிரான்ச்சஸில் குருமார்கள் பார்த்து அதில் அதுலேருந்து அவங்க கற்றுக்கிட்டு அதை பரப்பி பல டைமென்ஷன்ஸில் அது உருவாகுது. ஆனால் அதோட பல விதமாக கடவுளை பல விதமாக பார்த்தாலும், அதாவது அப்பா தம்பி அற சமமானவர்கள் அப்படின்னு உறவு முறை பார்த்தாலும் உலகத்தில் வந்து இந்த கான்ஷியஸ்னஸ் அது ட்ராவல் ஆகிறது ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று இந்த மாதிரி சித்தி மார்க்கம் அப்படின்றது குண்டலினி வழியாக போகிறது, இன்னொன்று சகஜ மார்க்கம் அப்படின்றது ஹார்ட் ஃப்ளைஸ் ஹார்ட் வழியாக போகிறது. அது இந்த புதிய மார்க்கம், இது வந்து பழைய மார்க்கம் அப்படின்னு சொல்லலாம். சித்தார்த்த மார்க்கம்ன்றது பழைய பழங்காலத்திலேருந்து ஆதி தொட்டு வந்த மார்க்கங்கள். ஸோ இதில் எப்படின்னா உங்களுக்கு வந்து இவர் வந்து ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த கு குண்டலினி மேலே கொண்டு வந்து நெத்தி போட்டில் விட்டு அதை ட்ரெயின் பண்ணுற மாதிரி இதில் பழகியிருக்காங்க. அவங்க சீடர்கள்கிட்ட கேட்கும்போது அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம்.
நீர், நெருப்பு, நிலம், ஆகாயம். இன்னைக்கு நான் காற்றை மட்டும் வந்து நம்ம தியானத்தால் அந்த காற்றால் என்ன நன்மைகள்ன்றதை வந்து நான் சொல்ல வரேன்.
அதாவது வந்து மூச்சு பயிற்சி வந்து சித்தர்கள் வந்து அந்த நல்ல மூச்சு பயிற்சிகள் செஞ்சாங்க, கணக்கு கணக்கு வச்சு. ஆனால் நம்ம நல்ல நிலையில தியானம் பண்ணும்போது மூச்சு வந்து நம்ம உள்ள அடிவயிறு வரைக்கும் போய் மூளை வரைக்குமே போய் வேலை செய்யும். மூச்சு வந்து சீராக இயங்கும். நல்ல தியானம் பண்ணும்போது அந்த உடலுக்கு வந்து நமக்கு தேவையான பிராணசக்தி கண்டிப்பாக கிடைக்குது. இது சயின்ஸ். அதே மாதிரி ஒரு சின்ன கதை சொல்கிறேன். அதாவது ஒரு பெரியவர் வந்து உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகுறாங்க. டிஸ்சார்ஜ் ஆகும்போது டாக்டர் வந்து ஒரு பில் கொடுக்குறாரு. அவர் அழு பெரியவர் அழறாரு, ஏன் பில் அதிகமாகிடுச்சா அழறீங்களேன்னு கேட்குறாரு. இல்லை இல்லை, இந்த காற்று வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பத்து லட்ச ரூபா பில் போட்டிருக்கீங்க அந்த சிலிண்டருக்கு, ஆக்சிஜனுக்கு. ஆனால் இந்த எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் வெளியே வந்து இந்த காற்று வந்து இயற்கை வந்து ஃப்ரீயாக கொடுத்தது. அதுக்கு எத்தனாயிரம் கோடி கொடுக்கறது, எத்தனாயிரம் நன்றி சொல்கிறது. உண்மையிலே அந்த காற்றுக்கு வந்து நம்ம நன்றி சொல்லணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காற்று வந்து மூச்சு நாய் ஆமை ரெண்டு எடுத்துக்கிறோம். ஆமை வந்து நிதானமாக சுவாசிக்கும். நாய் வந்து இப்படி ஓடும், இறக்க இறக்க வரும், இப்படி போகும், இற பதினஞ்சு வருஷம். ஆமை வந்து முந்நூறு வருஷம் நானூறு வருஷம் வாழுது. அப்போ அந்த மூச்சு வந்து நம்ம தியானம் பண்ணும்போது சீராக நம்ம உடலுக்குள்ளேருந்து அடிவயிலேருந்து நம்மளுக்கு வந்து உச்சி தலை வரைக்கும் போகும்போது நம்ம உடல் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி பிரபஞ்சம் வந்து நம்ம வசப்படும். கண்டிப்பாக அது வந்து மிராக்கல் தான், அது அதிசயம்தான். ஆனால் நம்பிக்கையோடு நம்ம செய்யும்போது நம்ம எது கேட்டாலும் கிடைக்கும். அந்த வழியை மகான் கொடுத்துட்டு போயிட்டாங்க. மற்றவங்களால வெளியே இருக்கவங்களால வந்து அது செய்ய முடியாது. நம்ம அந்த மூலாதாரத்துலேருந்து இறங்கி உச்சிக்கு போகும்போது நம்ம பிரபஞ்சத்தோட நல்ல கனெக்ஷன் கிடைக்குது. அதில் இப்போ நான் சொன்னது வெறும் காற்று தான். நீரால் என்ன நிறைய எல்லா அற்புதமே நம்ம இந்த விஷயத்து உள்ள இருக்குது. ஆனால் இதை நம்ம கடைப்பிடிக்கணும். மூணு மணித்துளிகள் தான் கொடுத்துருக்காங்க. நிறைய பேசலான்னு வந்தேன். சந்தோஷம்.
உணர்வு, ஒழுக்கம், உணர்தல், விசுவாசம் இது இருந்துன்னா தொல்லையும் நோயும் தானே விலகும். விசுவாசம் யார்கிட்ட இருக்கணும்? நம்மை தொட்டு உணர்த்திய அந்த குருவினிடத்திலே, அவரிடத்திலே நாம் விசுவாசமாக இருக்கும்போது நம்முடைய தொல்லைகள், அதனால் வரக்கூடிய நோய்கள் அத்துணையும் நம்மை விடுபட்டு போய்விடும். அதே நேரத்தில் உண்மையாக இருக்கணும். குருவினிடத்திலே உண்மையாக இருக்கணும். உற்றார் உறவினத்திலே உண்மையாக இருக்க வேண்டும். சத்தியமாக இருக்கணும். சத்தியமாக இருந்தால்தான் இந்த உணர்வு வாங்கிட்டா மட்டும் போதாது, அந்த உணர்வை கவனிச்சிட்டா மட்டும் போதாது. அவர் மகான் சொன்ன அந்த கருத்துக்கள் அந்த உண்மையோடு உணர்வோடு சத்தியமாக நாம் இருக்கின்ற போது நம்ம எந்த ஒரு நோயும் நம்மை அண்டாது, எல்லாமே நன்மையாகவே நடக்கும்.
ஞான உதயம். ஞான உதயம்னா மகான் சொல்றாரு, விடிவெள்ளி தோன்றியதும் கதிரவன் உதயமாவது போல நல்ல சிந்தனை தோன்றியதும் ஞான உதயமாகுது. மாந்தர் அனைவருக்கும் காரணமின்றி ஞான உதயமாவார். ஒரு பை சான்ஸ், ஒரு சந்தர்ப்பம், ஒரு துன்பம், ஒரு நோய், ஒரு திருவிழா நிகழ்ச்சி, எதனா ஒரு விஷயத்துல அந்த அவங்களுக்கு ஞான உதயமாகும். அது மாதிரி புத்தருக்கு ஞான உதயமானது எப்படின்னா, உலகத்துல பார்த்தீங்கன்னா நிறைய வயசாயிட்டு ஜனங்க நடக்க முடியாத வயசாயிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுறது அவர் மாளிகையிலேருந்து பார்த்துருக்காரு. அதே மாதிரி இறந்தவங்களை தூக்கி போகும்போது பார்த்து அழுதுட்டு போறாங்க. இதெல்லாம் ஏன் அவங்க அமைச்சர்கிட்ட கேட்கும்போது, உலகத்துல எல்லாருக்கும் இது நடக்குங்க, அதனால வந்து நீங்க தெரிஞ்சுக்கணுன்னா நல்ல ஒரு ஞானத்தை தேடி போனால் தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும்னாரு. அதனால அவர் காடு மேடெல்லாம் தெரிஞ்சு கடைசியில் ஒரு அரச மரம் அவருக்கு ஞானத்தை போதிச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டினத்தார் ஞானி பார்த்துருப்பீங்க, ஒரு செல்வந்தராக இருந்தார். அவர் வளர்த்த பையன் அவருக்கு ஒரு ஓலை கொடுத்துட்டு போனான், காதற்ற ஊசியம் வாராது கால் கடை வழிக்கு அப்படின்னு அவர் ஞானம் வந்துருச்சு. சிவபிரகாசன் ஒரு ஞானிக்கு வந்து மறைஞான சம்பந்தர் ஒரு குருவா இருக்கும்போது அவரு அவ்வளவு பெரிய ஜமீன்தார், பழத்துல போவார். அவங்க குரு அவருக்கு பட்ட மரத்துல பகல் குரு போகுது, பட்ட மரம் நான் இறந்து போன மரம், அது ஒரு பகல் குரு போயிருந்தார். அதனால அவருக்கு ஞானம் கிடைக்கும். ஞானமுள்ள பரஞ்சோதிமானவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல பதினொன்னுல நம்ம ஆண்ட இங்கிலாந்துல முதலாம் ஜார்ஜ் இறந்துற போது அவர் இரண்டாம் ஜார்ஜிக்கு முடி சூட்டுறாங்க. அப்போ அந்த ஆட்சி கீழ்பட்ட அனைத்துக்கும் வந்து விழாவை கொண்டாடுறாங்க. மகான் பதினோரு வயசுல பர்மால இருந்தபோது அவருக்கு இது வந்து ஒரு நிகழ்ச்சி வந்து ஒரு புதுசா இருக்கு. அப்போ பக்கத்துல இருக்கிற ஒரு பெரியவர் கேட்கிறார், இது ஏங்க இது மாதிரி நடக்குது விழாலாம்னா, நம்ம யாழும் ராஜாவுக்கு இன்னைக்கு விழா அப்படின்னு ஒன்று மகான் கேட்கிறார் அவரை. சரி இவர் யார் அப்படின்னா நம்மளுக்கெல்லாம் ஒரு பெரிய உயர்ந்தவர் ராஜா அப்படின்னு. சரி இவருக்கும் ஒரு உயர்ந்தவர் இவரை ஆளுகின்ற ஆள் இருக்காருன்னா இருக்காதே கடவுள் அப்படின்னு அவர் பதில் சொல்றாரு. அப்போ மகான் சொல்றாரு, அவர் கடவுளை நம்ம நேரடியாக பார்க்க முடியுமான்னா பார்க்கலாம், ஆனால் எங்கள் வயசுக்கு ஒத்து வராதுப்பா, காலம் போக போக உனக்கு புரியும். அவர் மகான் அந்த இதில் சொல்றாரு அவர் சொற்பொழியில, அன்னைக்கு நான் கடவுளை பார்ப்பேன்ற விதையை விதைச்சேன், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு ஏழு ஒன்று முப்பத்தெட்டுல எனக்கு அது கிடைச்சிது. அதுலேருந்து அவர் தொடர்ந்து அதை முயற்சித்து அவங்க குரு காட்டின வழியெல்லாம் வச்சு அவருக்கு மக்களுக்கு எளிமையான எப்படி கற்பிக்கணுன்றதை முறையாக பண்ணி எளிமையாக நம்மளுக்கெல்லாம் கற்பிச்சார். அவருக்கு அவருக்கு அடைஞ்ச ஞானம் தான் இந்த உலகத்துல கோடானு கோடி மக்களுக்கு இந்த ஞானம் இன்னைக்கு கிடைச்சிருக்கு. நாமெல்லாம் எங்கெல்லாம் இந்த கோயிலை சுற்றி இங்கே சுற்றி இங்கே சுற்றி எங்கே எங்கேயோ தேடி காடு மலையெல்லாம் போய் அலைஞ்சு தான் தெரிஞ்சிட்டு இருப்போம். ஆனால் மகான் நீங்களாம் அதெல்லாம் அலைய வேணாம், காடு மலைக்கு போக வேணாம், கருவறியாமல் பல காலம் தவம் செய்து என்ன பிரயோஜனம், வாங்க அப்படின்னு சொல்லி நம்மளையெல்லாம் கூப்பிட்டு நம்மளை உட்கார வச்சு நமக்கு எல்லாருக்கும் அனைவருக்குமே யார் யார் தேடி வந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் முதுகு தண்டு வழியாக அதை மூணு தட்டு தட்டி நெத்திக்கண்ணில் திறந்து வந்து அந்த உணர்வை காட்டினார். அந்த உணர்வை காட்டும் பொழுது பார்த்தீங்கன்னா நெத்தியில் ஒரு சில்லுன்னு ஒரு பூங்காத்து ஒரு ஊசியில் நூல் குழையிற மாதிரி போகும், அங்கேயே ஒரு சுசுரவத்தி எறிகிற மாதிரி இருக்கும். இதே ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு இறங்குபடி கொடுப்பாங்க. ஏன்னா தலைவலி, லேசாக ஜுரம் அடிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மயக்கமாக இருக்கும். அது இறங்கிறதுக்கு இறங்குபடி காட்டி கொடுக்கும்போது நம்மளோட உடம்பே பாதி ஆகிடும், சில்லுன்னு ஒரு உணர்ச்சியோட. மூன்றாவது படி உச்சியில் கொண்டு போய் கேட்கும்போது நம்ம ஜீவனை பலனை சேர்க்கும் போது உச்சியில் ஒரு பேரானந்த சுகம் இருக்கும். அதை அனுபவிக்கும் போது இந்த உலகத்தில் இந்த உலகத்தையே கொடுத்தா கூட அவருக்கு இணையாவார். அது மாதிரி அவருடைய எப்படி நமக்கு இணையாகும்னா, நாம கற்பித்த இந்த தவத்தை பிறருக்கு கற்றுக் கொடுத்து அவங்களும் அந்த பேரானந்தம் நினையும் போது எவ்வளோ மக்களுக்கு நாங்கள் தெரி தெரிவிக்கிறோமோ அப்போ அவங்களுக்கு அந்த நன்றி காணிக்கை சிறிது தான் ஆகும், அது கூட பெருசாக ஆகாது, சிறிது தான் ஆகும். அதனால் வந்து இந்த நான் என்ற தத்துவத்தை புக்கில் எழுதியிருப்பார், என்னுளுக்கும் இன்னுளே மூலம். இந்த உலகத்தில் பிரபஞ்சம் தோன்றியதுலேருந்து இந்த கடவுளை தேடின அத்தனை பேருமே பார்த்தீங்கன்னா என்ன தத்துவத்தில் இருக்குன்னா, நம்ம நான் இருளுக்கு அப்பால இருந்தோம். நம்ம பூமியில் வந்து பிறந்து மனிதனாய் பிறந்து பல பிறவி எடுத்திருக்கோம். எண்பத்தி நாலு லட்சம் தாயினுடைய கருப்பையில் இருந்திருக்கணும். எண்பத்தி நாலு லட்சம் பிறவி தான் நம்ம மனிதனாக இப்போ பிறக்கிறோம். இந்த மனிதனாய் பிறந்த மகத்துவம் நமக்கு தெரியாததுனால போகாத வழியெல்லாம் போய் புலம்பி அழுந்துக்கிறோம். மகான் வந்ததுனால இந்த அனுபவத்தை நமக்கு கொடுத்ததுனால கடவுள்ன்ற தத்துவம் அவர் சொல்றார். கடவுள்ன்றது வெளியே வேற இல்லை. கேள்வி கேட்குறாங்க, கடவுள் உண்டா அப்படின்னா இல்லை அப்படின்னு பதில் சொல்றார். இல்லையான்னா உண்டுன்றார். என்ன சாமி குழப்பறீங்களன்னா, கடவுள் உண்டான்றவன் இனிமேல் தெரிஞ்சுக்க வேண்டியதுனா இருக்கிறான். கடவுள் இல்லையான்றவன் தெரிஞ்சிட்டான், ஆனால் சந்தேகத்தில் இருக்கிறான். அது உன் காலுக்கு கீழே உன் தலைக்கு மேலே இல்லையான்றார். அப்போ உடல் பூரா கடவுளாக தான் இருக்கு. அதை நிர்வாகிக்கிற அறிவு ஒன்றும் இல்லை, அந்த அறிவு நம்ம குரு மத்தியில் இருக்கு. உங்களை தொடர்ந்து நெத்தியில கவனித்து தொடர்ந்து நீங்கள் வந்தீங்கன்னா பல அற்புத காட்சியெலாம் இருக்குது. சொல்றார், என் செய்ய அற்புத காட்சியை இரு கண்ணை கடந்து என் மேல் அம்பலத்தில் நான் கண்டுகொண்டேன். கண்டுகொண்ட உணர்வின் பேரின்ப காட்சிகள் ஆட்சி புரிய அறிவின் கண்ணை நானே ஆக்கி கொண்டேன் என்றார்.
இன்றைக்கு மகான் அவர்களின் ஞான உதய தின விழாவிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று இதே நவம்பர் மாதம் பதினோராம் தேதி அகில உலக மெய்யுணர்வாளர்கள் மற்றும் குரு பதவியாளர்களுடைய இரண்டாவது மாநாடு ஒன்று செய்து செய்திருந்தோம். விஐபிகளை வரவழைத்து விழாவை சிறப்பிக்கணும் என்று எண்ணியிருந்தேன். நம்மளுடைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களை வரவைப்போம் அப்படி என்று என்னை விண்ணப்பித்தார். முடியுமான்னு கேட்டேன், அதுக்கு நான் பொறுப்புன்னார். அதே மாதிரி கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர்களையும் நான் வரவழைத்து நான் வரவைக்கிறேன் அப்படின்னு மற்றவர் சொன்னார்கள். அப்போ குடியரசுத் தலைவராக இருக்கும் பொழுது அந்த நவம்பர் மாதம் இருப்பதால் அவருக்கு பயணம் சரியா இருக்காது என்றது குடியரசுத் தலைவர்களுடைய மாளிகையிலிருந்து எனக்கு ஒரு கடிதாசம் வந்தது. குளிர்காலம் இருப்பதனால் அவரால் வந்து பயணம் செய்ய முடியாது, அதனால் இந்த விழாவை நீங்கள் சிறப்பாக செய்யுங்க, என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்ட்டு அவர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய குடியரசு முன்னாள் குடியரசு அவர்கள் என்னுடைய கையொப்பம் போட்டு என்னுடைய லெட்டர் இருக்கு, நம்மளுடைய ரெக்கார்ட்ல இருக்கு. ஒவ்வொரு சபையில இருக்கிற குரு பதவியாளர்களுக்கு ஒரு தலைமையும், இன்னொரு சபையில இருக்கின்ற ஒரு குரு பதவியாளர்களுக்கு ஒரு முன்னிலையும், மற்ற சபையில இருக்கிற குரு பதவியாளர்களையும் அனைவர்களுடைய பார்வையிலும் அந்த விழாவை இரண்டு நாட்கள் செய்த கிட்ட கிட்ட ஒரு ஐயாயிரத்தி எட்நூறு பேர் வந்து கலந்து கலந்து கொண்டார்கள். மகானுடைய கருத்துக்கள் உள்ளவர்களுக்கு மாத்திரம்தான் இந்த இடத்துல வந்து ஒரு நல்ல நிலை இருக்கும் தவிர பிரபலமான முகங்களோ அல்லது பிரபலமான ஒரு நிலையில இருக்கிறவங்களுக்கோ, ஆனா தப்பு இல்லை, அவங்களுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும்போது இந்த அரங்கத்துடைய தடுமாற்றம் எப்படி இருக்கின்றது என்று ரெண்டு வாட்டி பார்த்தேன். மூணாவது வாட்டி அந்த நிலைவு வரக்கூடாது நம்ம சபையில அப்படின்னு கருதி நம்மளுடைய குரு பதவியாளர்கள் குருமார்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து அமர்ந்து மகானுடைய கொள்கைகளும் மகானுடைய தத்துவத்தையும் அவங்களுடைய அனுபவத்தை எடுத்து சொல்லும் பொழுது அதை கேட்டு உணரக்கூடிய மக்களா யாரா இருக்கிறார்களோ அவர்களுக்கு தான் நம்மளுக்கு அந்த அந்த விழாவே இருக்கும். தவிர அது எவ்வளவு பெரிய விழாவா இருந்தாலும் சரி, நம்மளுடைய குரு குரு பதவியாளர்களுக்கு தான் முக்கியத்துவம், நம்மளுடைய உணர்வாளர்களுக்கு தான் முக்கியத்துவம் தான் தருவேன் தவிர மற்றவர்களுக்கு வந்து யார் வேணாலும் வரலாம், போலாம், பார்க்கலாம், அவங்களுக்கும் மரியாதை உண்டு. ஆனா தனிப்பட்ட மரியாதை வந்து இந்த உலக சமாதான ஆலயத்தில் எப்பவுமே இருக்காது. ஒரு ஒரு வாட்டி பார்த்தேன், இரண்டு முறை பார்த்தேன், மூன்றாவது முறை அந்த தவறு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு அதுக்கப்புறம் அந்த விழாவை செய்த மிக சிறப்பாக அனைவரும் வெளிநாட்டில இருந்து வந்தவர்கள் இதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அனைவர்களுடைய எண்ணத்திலும் அவர் அனைவர்களுடைய மனதிலும் அந்த விழா வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு உற்சாகத்தையும் நடந்தது என்பது மகானுடைய ஆசீர்வாதம் இருந்ததுனால தான் அந்த விழா நல்லபடியா நடந்தது. அவருடைய நூற்றி இருபத்தஞ்சாவது ஜனன விழா ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் தேதி நான் பேசும்போது கொடுத்த வாக்குறுதியை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அன்னைக்கு நடந்தது. அதுவும் யாருக்கும் தெரியாது எப்படி விழா நடக்குதுன்றது.